Good evening guys. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 7th Tamil term 3ல இருக்க இயல் 3 தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மழைப்பொழிவு. நுழையும் முன் படிச்சிடலாம். உலக மக்கள் சாதி, மதம், மொழி முதலியவற்றால் பிரிந்துள்ளனர். இப்பிரிவினைகள் காரணமாக மக்களிடையே முரண்பாடுகளும் மோதல்களும் ஏற்படுகின்றன. எல்லாரிடமும் அன்பு காட்டி அமைதியையே வாழ்வியல் நெறியாக கொண்டு வாழ்ந்தால் உலகம் உயர்வடையும். இவ்வுண்மைகளை இயேசு காவியம் வழி அறிவோம். சாந்தமுடையோர் பேறு பெற்றோர் என தத்துவமும் சொன்னார். இந்த தாரணி முழுவதும் அவர்களுக்கு உரியது, தலைவர்கள் அவர் என்றார். மாந்தரின் வாழ்வில் தேவைப்படுவது சாந்தம்தான் என்றார். அது மண்ணையும் ஆளும் விண்ணையும் ஆளும் மகத்துவம் பார் என்றார். சாதிகளாலும் பேதங்களாலும் தள்ளாடும் உலகம், அது தர்மம் ஒன்றை நம்பிய பிறகே அடங்கிவிடும் கலகம். ஓதும் பொருளாதாரம் தனிலும் உன்னத அறம் வேண்டும். புவி உயர்வும் தாழ்வும் இல்லாதான வாழ்வினை பெற வேண்டும். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர் என இயேசுபிரான் சொன்னார். அவர் இரக்கம் காட்டி இரக்கத்தை பெறுவர், இதுதான் பரிசு என்றார். வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம். அவர் தூய மனத்தில் வாழ நினைத்தால் எல்லாம் சோலைவனம். தமையும் வாட்டி பிறரையும் வாட்டி சண்டை சச்சரவு, தினம் தன்னாடு என்று பிறர் நாடு என்றும் பேசும் பொய்யுறவு, இமைக்கும் போதில் ஆயிரம் போட்டி எத்தனை வீண் கனவு, தினம் இவை இல்லாது அமைதிகள் செய்தால் இதயம் மலையளவு. இந்த பாட்டை பாடியவர் கண்ணதாசன். சொல்லும் பொருளும், இது மனப்பாட பாட்டு. ஸோ இந்த 3 பேராகிராஃபும் நல்லா படிச்சுக்கோங்க. சொல்லும் பொருளும்: சாந்தம்னா அமைதி, மகத்துவம்னா சிறப்பு, பேதங்கள்னா வேறுபாடுகள், தாரணினா உலகம், தத்துவம்னா உண்மை, இரக்கம்னா கருணை. பாடலின் பொருள்: தம் சீடர்களுக்கு அறிவுரை கூற எண்ணிய இயேசுநாதர் ஒரு குன்றின் மீது ஏறி நின்று பேசத் தொடங்கினார். இயேசுநாதர் பேசுகிறதா கொடுத்துருக்காங்க பாடலோட பொருள். சாந்தம் என்னும் அமைதியான பண்பு கொண்டவர்கள் பேறு பெற்றவர்கள். இந்த உலகம் முழுவதும் அவர்களுக்கே உரியது. அவர்களே தலைவர்கள் ஆவர் என்ற உண்மையே இயேசுநாதர் கூறினார். மனித வாழ்க்கையில் தேவைப்படுவது பொறுமை. அது மண்ணையும் விண்ணையும் ஆட்சி செய்யும் பெருமையுடையது என்றார். இவ்வுலகம் சாதிகளாலும் கருத்து வேறுபாடுகளாலும் நிலை தடுமாறுகிறது. அறம் என்கிற ஒன்றனை நம்பிய பிறகு சண்டைகள் நீங்கி உலகம் அமைதியாகிவிடும். பொருள் ஈட்டுவதிலும் அறவழியை பின்பற்ற வேண்டும். இவ்வுலகம் ஏற்றத்தாழ்வு இல்லா வாழ்வை பெற வேண்டும். இரக்கம் உடையோரே பேறு பெற்றவர் ஆவர். அவர்கள் பிற உயிர்களின் மீது இரக்கம் காட்டி இறைவனின் இரக்கத்தை பெறுவர். இதுதான் அவர்களுக்கான பரிசு. மனிதன் ஆசையில் விழுந்துவிட்டால் அவனது வாழ்வு பாலைவனம் போல் பயனற்றதாகிவிடும். அவன் நல்ல உள்ளத்தோடு வாழ்ந்தால் அவன் வாழ்க்கை மலர்ச்சோலையாக மாறிவிடும். மனிதர்கள் சண்டை சச்சரவுகளால் தாமும் துன்புற்று பிறரையும் துன்புறுத்துகின்றனர். மேலும் அவர்கள் தன்னாடு என்றும் பிறர் நாடு என்றும் பேசி உண்மையில்லா உறவுகளாக வாழ்கின்றனர். கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் நடக்கும் ஆயிரம் போட்டிகளால் பயனற்ற கனவுகள்தாம் தோன்றுகின்றன. இவை இல்லாமல் அமைதியாக வாழ்ந்தால் இதயம் மலையளவு உயர்ந்ததாக மாறும்.
நூல்வெளி. கண்ணதாசனோட இயற்பெயர் முத்தையா. இவர் கவியரசு என்னும் சிறப்பு பெயராலும் அழைக்கப்படுகிறார். கண்ணதாசனோட இயற்பெயர் சிறப்பு பெயர் கவியரசு. காவியங்கள், கவிதைகள், கட்டுரைகள், சிறுகதைகள், நாடகங்கள், புதினங்கள் போன்ற இலக்கிய வடிவங்களில் பல்வேறு நூல்களை எழுதியுள்ளார். ஏராளமான திரைப்பட பாடல்களையும் எழுதியுள்ளார். இவர் தமிழக அரசவை கவிஞராகவும் இருந்துள்ளார். இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரைகளையும் கூறும் நூல்தான் இயேசு காவியம். இந்நூலில் உள்ள மழைப்பொழிவு என்னும் பகுதியிலிருந்து சில பாடல்கள் இங்கு தரப்பட்டுள்ளன. மனித வாழ்க்கையில் தேவைப்படுவதாக இயேசுநாதர் கூறுவது பொறுமை. சாந்த குணமுடையவர்கள் உலகம் முழுவதையும் பெறுவர். மலையளவு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மலை கூட்டல் அளவு. தன்னாடு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தன் கூட்டல் நாடு. இவை இல்லாது என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இவை இல்லாது. சாந்தம்னா அமைதி, மகத்துவம்னா சிறப்பு, தாரணினா உலகம், இரக்கம்னா கருணை. அடுத்ததான் தன்னை அறிதல். ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் தனித்தன்மையும் தனித்திறமையும் இருக்கும். அதை அறியாத வகையில் எதிர்காலம் அச்சமூட்டும். நாம் யார், நம் ஆற்றல் என்ன என்பதை உணர்ந்து கொண்டால் வாழ்க்கை எளிதாகிவிடும். இக்கருத்தினை விளக்கும் கவிதை ஒன்றினை அறிவோம். அன்றைக்குத்தான் அம்மா காக்காவிற்கு அது குயில் குஞ்சு என்று தெரிந்தது. தெரிந்த பிறகு இனிமேல் நாம் சேர்ந்து வாழ முடியாது, போய்விடு என்றது. பாவம் குயில் குஞ்சு, அது எங்கே போகும், அதுக்கு என்ன தெரியும், அது எப்படி வாழும்? குயில் குஞ்சும் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தது. அம்மா காக்கா கேட்கவில்லை. கிளம்பி போக சொல்லிவிட்டது. குயில் குஞ்சால் அம்மா காக்கையை பிரிய முடியவில்லை. அதுவும் அந்த மரத்திலேயே வாழ ஆரம்பித்தது. அம்மா காக்கையைப் போல கா என்று அழைக்க முயற்சி செய்தது. ஆனால் அதற்கு சரியாக வரவில்லை. அதற்கு கூடு கட்ட தெரியாது. குயில் கூடு கட்ட தெரியாத பறவை. பாவம் சிறிய பறவை தானே, கூடு கட்ட அதற்கு யாரும் சொல்லித்தரவும் இல்லை. அம்மா அப்பா இல்லை, தோழர்களும் இல்லை. குளிரில் நடுங்கியது, மழையில் ஒடுங்கியது, வெயிலில் காய்ந்தது. அதற்கு பசித்தது, தானே இரை தேடத் தொடங்கியது. வாழ்க்கை எப்படியும் அதை வாழ பழக்கிவிட்டது. ஒரு விடியலில் குயில் குஞ்சு கூ என்று கூவியது. அன்று தானொரு குயில் என்று கண்டு கொண்டது. இந்த பாடலை எழுதினவங்க சே பிருந்தா. கதையோட உட்பொருள், கவிதையோட உட்பொருள் என்ன? குயில் ஒன்று காக்கையின் கூட்டில் முட்டையிடுகிறது. முட்டையிலிருந்து வெளிவந்த குயில் குஞ்சு தன்னை காக்கை குஞ்சாக எண்ணி காக்கையைப் போலவே கரைய முயல்கிறது. தனியே சென்று வாழ அஞ்சியது. தான் குயில் என்பதையும் தன் குரல் இனிமையானது என்பதையும் உணர்ந்த பிறகு தன்னம்பிக்கையோடு வாழத் தொடங்குது. அதுபோல் நாமளும் நம்மளோட ஆற்றல் என்ன அப்படிங்கிறத உணர்ந்துட்டா வாழ்வில் சாதனை புரியலாம் அப்படிங்கிறதான் இந்த கவிதையோட உட்பொருள். நூல்வெளி. சே பிருந்தா புகழ்பெற்ற பெண் கவிஞர்களுள் ஒருவர். மழை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை, இதெல்லாம் அவங்க எழுதின கவிதை நூல்கள். நமக்கு கொடுத்துருக்க இந்த கவிதை தன்னை அறிதல் மகளுக்கு சொன்ன கதை அப்படிங்கிற நூல்லேருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? மதிப்பீடு. கூடு கட்ட தெரியாத பறவை குயில். தானொரு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தான் கூட்டல் ஒரு. அடுத்ததாக கண்ணியமிகு தலைவர். உரைநடை உலகம் நுழையும் முன் மக்களுக்கு வழிகாட்டிய தலைவர்கள் பலர். அவர்களால் ஒவ்வொருவரும் தமக்கே உரிய தனித்தன்மையான பண்புகளால் முத்திரை பதித்துள்ளனர். எளிமை, நேர்மை, உழைப்பு, பொறுமை, நாட்டுப்பற்று முதலிய பண்புகளை ஒருங்கே கொண்டு சிறந்து விளங்கிய தலைவர் ஒருவர் கண்ணியமிகு என்னும் அடைமொழியால் அழைக்கப்படுகிறார். அப்பெருமை மிகு தலைவரை பற்றி அறிவோம். நாடு முழுவதும் மக்கள் விடுதலை போராட்டத்தில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருந்த காலம் அது. காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை அறிவித்து அதில் இளைஞர்கள் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். அப்போது இளைஞர் ஒருவர் திருச்சி தூயவளனார் கல்லூரியில் படித்து கொண்டிருந்தார். காந்தியடிகளின் வேண்டுகோள் அவருக்குள் தீராத விடுதலை வேட்கையை ஏற்படுத்தியது. தமது கல்வியை விட நாட்டின் விடுதலையே மேலானது என்று எண்ணி ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டார். எளிமையின் சிகரம். அந்த இளைஞர் பிற்காலத்தில் பெரிய அரசியல் தலைவராக வளர்ந்தார். அவர் பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கு தனி மகிழுந்தில் செல்ல மாட்டார். தொடர்வண்டி, பேருந்து போன்ற பொழுதுபோக்கு ஊர்திகளையே பயன்படுத்துவார். பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிறதுக்கு தனி மகிழுந்தில் செல்ல மாட்டார், பொது போக்குவரத்தில் தான் பயன்படுத்துவார். அன்பர் ஒருவர் அவருக்கு ஒரு மகிழுந்தை பரிசளித்தார். ஆனால் அவர் அதை ஏற்க மறுத்து எப்போதும் போல் தொடர்வண்டியிலேயே பயணம் செய்தார். அவர் சார்ந்திருந்த இயக்கத்தின் சார்பாக அவருக்கு ஒரு மகிழுந்தும் பெருந்தொகையும் பரிசளிக்கப்பட்டன. அவற்றையும் தாம் தொடங்கி வைத்த கல்லூரியின் பயன்பாட்டுக்காகவே கொடுத்துட்டாரு. ஆடம்பரமற்ற திருமணம். அவரது குடும்ப நிகழ்வுகளிலும் எளிமையை காண முடிந்தது. அவர்தம் ஒரே மகனுக்கு திருமணம் செய்ய முடிவு செய்தார். அவர் மிகப்பெரிய தலைவர் என்பதால் அவரது இல்ல திருமணம் மிகவும் ஆடம்பரமாக நிகழப்போகிறது என்று எல்லாரும் எண்ணியிருந்தனர். ஆனால் எவ்வித ஆடம்பரமும் இல்லாமல் மிக எளிமையாக தம் மகனின் திருமணத்தை நடத்தி முடித்தார். பெண் வீட்டாரிடம் மணக்கொடை பெருகியிருந்த அக்காலத்தில் மணக்கொடை பெறாமல் திருமணத்தை நடத்தினார். மேலும் மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் நான் கலந்து கொள்ள மாட்டேன் என்று வெளிப்படையாகவும் அறிவிச்சிருக்காரு. மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று வெளிப்படையாக அறிவிச்சிருக்காரு. நேர்மை. அந்த தலைவர் ஒரு முறை தமது இயக்க அலுவலகத்தில் இருந்தபோது அங்கிருந்த பணியாளரை அழைத்தார். அவரிடம் ஒரு உரையையும் பணத்தையும் கொடுத்து அஞ்சல் தலை வாங்கி இந்த உரையில் ஒட்டி அஞ்சலில் சேர்த்து விடுங்கள் என்று கூறினார். அந்த பணியாளர், ஐயா, நம் அலுவலகத்திலேயே அஞ்சல் தலைகள் வாங்கி வைத்துள்ளோம், அவற்றிலிருந்து ஒன்றை எடுத்து ஒட்டி விடுகிறேன் என்றார். அதற்கு அந்த தலைவர், வேண்டாம், இது நான் தனிப்பட்ட முறையில் அனுப்பும் கடிதம், அதற்கு இயக்க பணத்திலிருந்து வாங்கப்பட்ட அஞ்சல் தலைகளை பயன்படுத்துவது முறையாகாது அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேவா? அடுத்ததாக மொழிக் கொள்கை. இந்தியா விடுதலை பெற்ற பிறகு நாட்டின் ஆட்சி மொழியை தேர்வு செய்வது தொடர்பான கூட்டம் நாடாளுமன்றத்தில் நடைபெற்றது. மிகுதியான மக்கள் பேசும் மொழியை ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்றனர் சிலர். பழமை வாய்ந்த மொழியை ஆட்சி மொழியாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்தனர் வேறு சிலர். ஆனால் அந்த தலைவர், பழமையான மொழிகளிலே ஒன்றைத்தான் ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்றால் அது தமிழ் மொழிதான், தமது தமிழ் மொழிதான் என்று நான் உறுதியாக சொல்வேன். இன்னமும் விரிவாக சொல்ல வேண்டுமென்றால் திராவிட மொழிகள்தாம் இந்த மண்ணிலே முதன் முதலாக பேசப்பட்ட மொழிகள். அவற்றுள் மிகவும் இலக்கிய செறிவு கொண்ட தமிழ் மொழிதான் மிக பழமையான மொழி. எனவே தமிழ் மொழியை தான் நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். தமிழ் மொழியை தான் நாட்டோட ஆட்சி மொழியாக அறிவிக்கணும்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்த கூட்டம் எங்கே நடந்திருக்குன்னா நாடாளுமன்றத்தில்.
அடுத்ததான் நாட்டுப்பற்று. அந்த தலைவரின் உள்ளத்தில் எப்போதும் நாட்டுப்பற்று மேலோங்கி இருந்தது. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் போர் நடந்த ஆண்டு வந்து 1962, 1962. அப்போது தனது ஒரே மகனை போர் முனைக்கு அனுப்ப ஆயத்தமாக இருப்பதாக தெரிவித்து அப்போது தலைவர், அப்போதைய முதன்மை அமைச்சர் ஜவஹர்லால் நேருவுக்கு கடிதம் எழுதினார். இத்தகைய சிறப்புகளுக்கெல்லாம் உரியவர் யார் தெரியுமா? அவர்தான் கண்ணியமிகு காயிதே மில்லத். அவர் இயற்பெயர் முகமது இஸ்மாயில். கண்ணியமிகு காயிதே மில்லத், அவரது இயற்பெயர் முகமது இஸ்மாயில். ஆனால் மக்கள் அவரை காயிதே மில்லத் அப்படின்னு தான் அழைச்சிருக்காங்க. காயிதே மில்லத் அப்படிங்கிற அரபு சொல்லுக்கு சமுதாய வழிகாட்டி அப்படின்றது தான் பொருள். ஓகேவா? அப்பெயருக்கேற்ப மக்களின் வழிகாட்டியாக திகழ்ந்தவர் தான் அவர். தெரிந்து கொள்வோம் பாக்ஸ் கண்டென்ட். தமிழக அரசியல் வானில் கவியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் அப்படின்னு சொன்னது அறிஞர் அண்ணா. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் அப்படின்னு சொன்னது தந்தை பெரியார். அரசியல் பொறுப்புகள். காயிதே மில்லத் 1946 முதல் 1952 வரை அப்போதைய சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக இருந்து சிறப்பாக பணியாற்றினார். இந்திய அரசியலமைப்பு உருவாக்க குழு உறுப்பினராகவும் பணியாற்றினார். இந்தியா விடுதலை பெற்ற பின் மாநிலங்களவை உறுப்பினர், மக்களவை உறுப்பினர் என பல பொறுப்புகளிலிருந்து மக்களுக்காக தொண்டு செய்தார். கல்வி பணி. கல்வி ஒன்றுதான் ஒட்டுமொத்த சமூக வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் என்று எண்ணினார் காயிதே மில்லத். கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை என்ற முதுமொழிக்கு ஏற்ப கல்வி நிறுவனங்களை உருவாக்க நினைத்தார். திருச்சியில் ஜமாத் முகமது கல்லூரி, கேரளாவில் ஃபரூக் கல்லூரி இதை தொடங்க காரணமாக இருந்தவர் காயிதே மில்லத். திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி, கேரளாவில் ஃபரூக் கல்லூரி, இந்த ரெண்டு காலேஜுமே தொடங்க காரணமாக இருந்தவர் காயிதே மில்லத். தொழில்துறை. அவர் மிகச்சிறந்த தொழில்துறை அறிவு பெற்றிருந்தார். இந்திய நாட்டின் கனிம வளங்களை பற்றி நாடாளுமன்றத்தில் எடுத்துரைத்தார். இதனால் இந்திய அரசு கனிம வளங்களை பயன்படுத்தும் பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தியது. அதன் மூலம் தொழில்துறை வளர்ச்சி அடைந்தது. மக்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலைவாய்ப்பினை பெற்றனர். தலைவர்கள் பலராலும் பாராட்டப்பட்ட பண்பாளர் அவர். எல்லாரிடமும் வேறுபாடு இல்லாமல் எளிமையாக பழகும் தன்மை கொண்டவராக விளங்கினார். தம் வாழ்நாள் முழுவதும் சமய நல்லிணக்கத்தை பேணி வந்தார். இத்தகைய சிறப்புமிக்க தலைவர்களின் பெருமைகளை அறிந்து போற்றுவது நமது கடமையாகும். கண்ணியமிகு தலைவர் காயிதே மில்லத்தை பற்றி தான் இந்த லெசனில் சொல்லியிருக்காங்க. மதிப்பீடு. காயிதே மில்லத் எளிமை பண்பிற்கு உதாரணமாக திகழ்ந்தவர். காயிதே மில்லத் என்னும் மரபு சொல்லுக்கு சமுதாய வழிகாட்டி என்பது பொருள். விடுதலை போராட்டத்தின் போது காயிதே மில்லத் வந்து எந்த இயக்கத்தில் கலந்துக்கிட்டாரு? ஒத்துழையாமை இயக்கம். காயிதே மில்லத் வந்து தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக்கணும் அப்படின்னு பேசிய இடம் வந்து நாடாளுமன்றம். எதிரொலித்தது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எதிர்கூட்டல் ஒலித்தது. முதுமை கூட்டல் மொழி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் முதுமொழி. பயணம். இது வந்து துணைப்பாடம் தான். இதை நம்ம ஒரு டைம் ஃப்ரீயாக இருக்கும்போது படித்து வச்சுக்கோங்க.
நூல்வெளி. பயணம் எழுதினது பாவண்ணன் தான். பயணம் அப்படிங்கிற சிறுகதை எழுதினவர் பாவண்ணன். பாவண்ணன் சிறுகதை, கவிதை, கட்டுரை என பல்வேறு வகையான இலக்கிய வடிவங்களிலும் எழுதி வருகிறார். கன்னட மொழியிலேருந்து பல நூல்களை இவர் தமிழில் மொழிபெயர்த்திருக்கார். யாருன்னா பாவண்ணன். வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு, பாய்மரக் கப்பல், மீசைக்கார பூனை, பிரயாணம் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியிருக்கார். யாருன்னா பாவண்ணன். பிரயாணம் என்னும் நூலில் உள்ள பயணம் அப்படிங்கிற சிறுகதை தான் நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இலக்கணம். ஆகுபெயர். தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு. இத்தொடரில் வெள்ளை என்னும் சொல் வெண்மை என்னும் நிறப்பொருளை தருது. இது இயல்பான பெயர் சொல்லாகும். வீட்டுக்கு வெள்ளை அடித்தான். இத்தொடரில் வெள்ளை என்பது வெண்மை நிறத்தை குறிக்காமல் வெண்மை நிறமுடைய சுண்ணாம்பு குறிக்குது. இந்த மாதிரி ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றுக்கு ஆகி வர்றது தான் ஆகு பெயர். பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில் ஆகிய 6 வகையான பெயர் சொற்களிலும் ஆகு பெயர்கள் உண்டு. ஃபஸ்ட்டு பொருளாகு பெயர். மல்லிகை சூடினாள். மல்லிகை என்பது ஒரு முழு பொருளோட பெயர். அதன் ஓர் உறுப்பாகிய மலரை குறிக்குது. இவ்வாறு பொருளின் பெயர் அதன் சினையாகிய உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர். இதை முதலாகு பெயர்னு சொல்லுவாங்க. பொருளாகு பெயரை முதலாகு பெயர்னு சொல்லுவாங்க. அடுத்ததா இடவாகு பெயர். சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடு என்னும் இடப்பெயர் அவ்விடத்தைச் சேர்ந்த விளையாட்டு அணியை குறிக்கிறதுனால இது இடவாகு பெயர். அடுத்ததாக காலவாகு பெயர். டிசம்பர் சூடினாள். இத்தொடரில் டிசம்பர் என்னும் காலப்பெயர் அக்காலத்தில் மலரும் பூவு குறிக்கிறதுனால இது காலவாகு பெயர். அடுத்து சினையாகு பெயர். தலைக்கு ஒரு பழம் கொடு. இத்தொடருக்கு ஆளுக்கு ஒரு பழம் கொடு என்பது பொருளாகும். இவ்வாறு சினையின் பெயர் முதலாகிய பொருளுக்கு ஆகி வருவது சினையாகு பெயர் எனப்படும். அடுத்ததாக பண்பாகு பெயர். இனிப்பு தின்றான். இத்தொடரில் இனிப்பு என்னும் பண்பு பெயர் அப்பண்பை உடைய தின்பண்டத்தை குறிப்பதால் இது பண்பாகு பெயராயிற்று. இனிப்பு அப்படிங்கிறது ஒரு பண்பு தானே, ஒரு ஸ்வீட்டோட பண்பு. அது அந்த பண்பு பெயர் வந்து பண்பை உடைய தின்பண்டத்தை குறிக்கிறதுனால இது பண்பாகு பெயர் ஆயிற்று. தொழிலாகு பெயர். பொங்கல் உண்டான். இத்தொடரில் பொங்கல், பொங்கல்னா பொங்குதல் அப்படிங்கிற தொழில். பொங்கல் பொங்குதல் என்னும் தொழில் பெயர் அத்தொழிலால் உருவான உணவினை குறிப்பதால் இது தொழிலாகு பெயர் ஆகும். இரட்டை கிளவி. தங்கை விறுவிறுவென நடந்து சென்று தோட்டத்தில் மலர்ந்த மலர்களை கலகலவென சிரித்தபடியே மளமளவென கொய்யத் தொடங்கினாள். இத்தொடரிலுள்ள விறுவிறு, கலகல, மளமள ஆகிய சொற்களை கவனியுங்கள். இவை ஒவ்வொன்றிலும் அசை சொற்கள் இரண்டிரண்டாக இணைந்து வந்துள்ளன. அவற்றை பிரித்து பார்த்தால் பொருள் தரவில்லை. இவ்வாறு இரட்டையாக இணைந்து வந்து பிரித்தால் தனிப்பொருள் தராத சொற்களை தான் இரட்டை கிளவி. இரட்டை கிளவினா ரெண்டு முறை வந்திருக்கும், தொடர்ந்து இணைந்து வந்திருக்கும் ரெண்டு முறை, பிரித்தால் பொருள் தராது, அதுதான் இரட்டை கிளவி. எடுத்துக்காட்டு விறுவிறு, கலகல, மலமல. அடுக்கு தொடர்.
சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தனர். அமுதன் திடீரென பாம்பு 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 என்று கத்தினான். எங்கே எங்கே என்று கேட்டபடியே மற்ற சிறுவர்கள் அவன் அருகே ஓடி வந்தனர். இல்லை இல்லை, சும்மாதான் சொன்னேன் என்று சொல்லி சிரித்தபடியே ஓடினான் அமுதன். அவனை பிடி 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 என்று கத்திக்கொண்டே மற்றவர்கள் துரத்தினார்கள். இப்பகுதியில் சில சொற்கள் 2, 3, 4 முறை இடம்பெற்றுள்ளன. இவ்வாறு அச்சம், விரைவு, சினம் போன்ற காரணங்களால் ஒரு சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை தொடர்ந்து வர்றதுதான் அடுக்கு தொடர். ஒரு சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை தொடர்ந்து வர்றதுதான் அடுக்கு தொடர். 4 முறை வர சொற்கள் அடுக்கி வரும் அடுக்கு தொடரில். அடுக்கு தொடரில் பல முறை இடம்பெறும் ஒவ்வொரு சொல்லும் பொருளுடையது. அடுக்கு தொடரில் ஒவ்வொரு சொல்லும் பொருளுடையது. அப்போ பிரித்தா பொருள் தர்றது தான் அடுக்கு தொடர். ஓகேவா? அடுத்ததாக அடுக்கு தொடர் இரட்டை கிளவிக்குள்ள ஒப்பீடு. அடுக்கு தொடரில் உள்ள சொற்களை தனித்தனியே பிரித்து பார்த்தாலும் அவற்றுக்கு பொருள் உண்டு. இரட்டை கிளவியை பிரித்தா பொருள் தராது. அடுக்கு தொடரில் ஒரு சொல் 2 முதல் 4 முறை வரை அடுக்கி வரும். இரட்டை கிளவியில் 2 முறை மட்டும்தான் அடுக்கி வரும். அடுக்கு தொடரில் சொற்கள் தனித்தனியே நிற்கும். ஆனால் இரட்டை கிளவியில் சொற்கள் இணைந்தே தான் இருக்கும். அடுக்கு தொடர் வந்து விரைவு, வெகுளி, உவகை, அச்சம், அவலம் ஆகிய பொருள்கள் காரணமாக வரும். அடுக்கு தொடர் வந்து விரைவு, வெகுளி, உவகை, அச்சம், அவலம் ஆகிய பொருள்கள் காரணமாக வரும். இரட்டை கிளவி வந்து வினைக்கு அடைமொழியாகிய குறிப்பு பொருளில் வரும். இரட்டை கிளவி வந்து வினைக்கு அடைமொழியாகிய குறிப்பு பொருளில் வரும். ஓகேவா? மதிப்பீடு. பொருளோட பெயர் அதன் உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர். இந்த வேலையை முடிக்க ஒரு கை குறைகிறது அப்படின்னு சொல்கிறது சினையாகு பெயர். மழை சடசடவென பெய்தது இத்தொடரில் அமைந்துள்ளது இரட்டை கிளவி. ஏன்னா சட சட சேர்ந்து வந்திருக்கு, பிரிச்சா பொருள் தராது. அடுக்கு தொடரில் ஒரே சொல் வந்து 4 முறை வரை அடுக்கி வரும். மொழியை ஆள்வோம். இங்கே பாருங்க, தீ விபத்தும் பாதுகாப்பு முறைகளும். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக என்ன பண்ணணும்னா, வீடுகள்லையும் பொது இடங்கள்லையும் தீ பாதுகாப்பு கருவி பொருத்தப்பட்டிருக்கணும். பொது இடங்களில் தீத்தடுப்பு எச்சரிக்கை ஒலிப்பான்கள் பொருத்தப்பட்டிருக்கணும். எச்சரிக்கை ஒலி எவ்வாறு இருக்கும் என்பதை பணியாளர்கள் அறிந்திருக்க வேண்டும். தரமான மின் சாதனங்களையே பயன்படுத்த வேண்டும். சமையல் செய்யும் போது இறுக்கமான ஆடைகளை உடுத்தி கொள்ள வேண்டும். பட்டாசுகளை பாதுகாப்பான இடங்களில் பெரியவர்களின் மேற்பார்வையில் தான் வெடிக்க வேண்டும். நிறுவனங்களில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு தீத்தடுப்பு பயிற்சிகள் அளிக்கப்பட வேண்டும். பொதுமக்கள் கூடும் இடங்களில் தீ விபத்து ஏற்பட்டால் உடனடியாக வெளியேறும் வகையில் அவசர கால வழிகள் அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். தீ விபத்து ஏற்பட்டால் செய்ய வேண்டியவை: உடனடியாக தீயணைப்பு மீட்பு பணித்துறைக்கு தொலைபேசி வழியாக தகவல் தெரிவிக்க வேண்டும். அவ்வாறு தகவல் தெரிவிக்கும் பொழுது தீ விபத்து ஏற்பட்டுள்ள இடத்தினை தெளிவாக தெரிவிக்க வேண்டும். தீ விபத்து ஏற்பட்டு இருக்கும் பகுதியில் உடனடியாக மின் இணைப்பை துண்டிக்க வேண்டும். தீ விபத்து ஏற்பட்டவுடனே அங்குள்ள தீயணைப்பான்களை கொண்டு ஆரம்ப கட்டத்திலேயே தீயை அணைக்க முயற்சி செய்ய வேண்டும். உடுத்தியிருக்கும் ஆடையில் தீப்பிடித்தால் உடனே தரையில் படுத்து உருள வேண்டும். தீக்காயம் பட்ட இடத்தை உடனடியாக தண்ணீரை கொண்டு குளிர வைக்க வேண்டும்.
பொது இடங்களில் தீ விபத்து ஏற்பட்டால் பதற்றமடைந்து ஓடாமல் அவசர கால வழியில் வெளியேற வேண்டும். அருகில் இருக்கும் கட்டடங்களுக்கு தீ பரவாமல் இருக்கும் வகையில் முன்னெச்சரிக்கை செய்ய வேண்டும். தீ விபத்து ஏற்படும் போது செய்யக்கூடாதவை: தீ விபத்து ஏற்பட்டுள்ள கட்டடத்தின் மின் தூக்கியை பயன்படுத்தக்கூடாது. எண்ணெய் உள்ள இடத்தில் ஏற்பட்ட தீயை அணைக்க தண்ணீரை பயன்படுத்தக்கூடாது. தீக்காயம் பட்ட இடத்தில் எண்ணெய், பேனாமை போன்றவற்றை தடவக்கூடாது. அடுத்ததாக கலைச்சொல் அறிவோம். சமயம் அப்படின்னா ரெலிஜியன், எளிமைனா சிம்பிளிசிட்டி, ஈகைனா சேரிட்டி, கண்ணியம்னா டிக்னிட்டி, கொள்கைனா டாக்ட்ரின், தத்துவம்னா ஃபிலாசபி, நேர்மைனா இன்டெகிரிட்டி, வாய்மைனா சின்சியாரிட்டி, உபதேசம்னா ப்ரீச்சிங், வானியல்னா அஸ்ட்ரானமி. சமயம்னா ரிலீஜியன், எளிமைனா சிம்பிளிசிட்டி, ஈகைனா சேரிட்டி, கண்ணியம்னா டிக்னிட்டி, கொள்கைனா டாக்ட்ரின், தத்துவம்னா ஃபிலாசபி, நேர்மைனா இன்டெகிரிட்டி, வாய்மைனா சின்சியாரிட்டி, உபதேசம்னா ப்ரீச்சிங், வானியல்னா ஆஸ்ட்ரானமி. ஓகேவா? இன்றைக்கி 7th Tamil term 3ல இருக்க இயல் 3 முடிச்சிட்டோம். நாளைக்கு 8th Tamil new புக்கில் இருக்க இயல் 1 பார்க்கலாம். Thank you.